புரட்சித் தலைவருடைய சிறப்பான குணம் என்ன தெரியுங்களா? தன்னை போற்றுவோராக இருந்தாலும் சரி, தூற்றுவோராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உதவிகள் செய்ய தயங்கவே மாட்டார். பண உதவியாக இருந்தாலும் சரி, பதவிகளாக இருந்தாலும் சரி, சும்மா வாரி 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 வழங்குவார் நமது மக்கள் திலகம் MGR அவர்கள். முன்பு தனக்கு நெருக்கமாக இருந்த ஒரு கவிஞர், தற்சமயம் தன்னை விமர்சனம் பண்ணவர், அவருக்கு ஒரு பதவி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதை யாரு தெரியுங்களா கேட்குறாரு? தற்சமயம் தனக்கு பாட்டு எழுதின கவிஞர்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு அந்த கவிஞர் என்ன தெரியுங்களா சொல்கிறாரு? பதவி கொடுக்கலான்னு சொல்லி நினைச்சாரு பார்த்தீங்களா, அந்த கவிஞர் யார்? அவருக்கு பதவி கொடுக்கறத பற்றி டிஸ்கஸ் பண்ணார் பார்த்தீங்களா, இந்த கவிஞர் இவர் யார் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. மக்கள் திலகம் அவர்கள் 1972 அண்ணா திமுகவை ஆரம்பிக்கிறாரு. 1977 முதலமைச்சர் ஆயிடுறாரு. 1977 முதல்வரான நமது மக்கள் திலகம் அவர்கள் 1987 வரை முதலமைச்சராக இருந்து தொடர்ந்து 3 முறை முதல்வராக இருந்து மக்களுக்கு நல்லாட்சியை தர்றாரு. புரட்சித் தலைவர் முதன் முதலாக முதலமைச்சரான பிறகு தற்சமயம் தனக்காக பாட்டு எழுதின கவிஞர் வாலி அவர்களை கூப்பிடுறாரு. வாலியும் வர்றாரு. வாலிக்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்கிறாரு புரட்சித் தலைவர். நான் ஒரு விஷயம் முடிவு பண்ணி வச்சிருக்கிறேன், அதை இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நீங்கள் உங்கள் மனசில் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத என்கிட்ட நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவரும் சரிங்கண்ணே சொல்லுங்கண்ணே, நான் என் மனசில் இருக்கிறத சொல்கிறேன் அப்படின்னு. தலைவர் சொல்கிறாரு, மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிறத ஒளியும் மறைவு இல்லாமல் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்கண்ணே சஸ்பென்ஸ் மேலே சஸ்பென்ஸ் வைக்கிறீங்க, சொல்லுங்கண்ணே, என் மனசில் இருக்கிறத நான் சொல்கிறேன், ஒளியும் மறைவு இல்லாமல் சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. உடனே தலைவர் சொல்கிறாரு, கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு தமிழக அரசனுடைய அரசவை கவிஞராக நியமிக்கலாம்னு இருக்கிறேன், இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. கவிஞர் கண்ணதாசனை தமிழக அரசின் அரசவை கவிஞராக நியமிக்கலாம்னு முடிவெடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னதை கேட்ட வாலி என்ன தெரியுங்களா சொன்னார்?
என்ன தெரியுங்களா செஞ்சார்? அப்படியே மக்கள் திலகரோட கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே, இது நான் வரவேற்கிறேன்னா, இது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் கவிஞர் கண்ணதாசன் அவர்களை நீங்கள் அரசவை கவிஞராக நியமிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு தன்னோட மகிழ்ச்சியை தெரிவுபடுத்துகிறாரு. இதை பார்த்தவொன்னே அப்படியே தலைவர் மெய் சிலிர்த்து போகிறாரு வாலியை பார்த்து. மறுபடியும் கவிஞர் வாலி சொல்கிறாரு, அண்ணே என்னை விட அவர் 6 வயசு பெரியவர், நீங்கள் அவர் அரசவை கவிஞராக நியமிக்கிறது மட்டுமல்லாமல் இன்னொன்று நீங்கள் சேர்த்து செய்யணும். வாழ்நாள் முழுவதும் நீங்கள் தமிழக அரசினுடைய அரசவை கவிஞராக கவிஞர் கண்ணதாசன் இருக்கிற மாதிரி நீட்டிப்பு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படியே தலைவர் அப்படியே அசந்துடுறாரு. அப்படியே தலைவர் வாலி கையை பிடிச்சிக்கிட்டு, எவ்வளோ பெருந்தன்மை உங்களுக்கு, பார்த்தீங்களா அப்படின்ட்டு அவரை ரொம்ப அப்படியே கட்டி அணைச்சி பாராட்டுறாரு. அவர் சொல்கிறாரு, அண்ணே கவிஞர் கண்ணதாசன் என்ன சொல்லுவாங்க, கவியரசுன்னு சொல்லுவாங்க. இப்போ அவர் இப்போ அரசு கவி ஆயிட்டாரு. நீங்கள் செஞ்சது மிக மிக ஒரு சரியான ஒரு நல்ல விஷயங்கண்ணா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆக பாருங்க, புரட்சி தலைவருடைய இந்த ஒரு குணம் பாருங்க. ஆரம்ப காலகட்டத்தில் கண்ணதாசன் அவர்கள் புரட்சி தலைவருக்காக பல பாடல்கள், காதல் பாடல்கள், கொள்கை பாடல்கள், இப்படி ஏகப்பட்ட பாடல்கள் எழுதியிருக்கிறாரு. இன்னொன்று, புரட்சி தலைவர் காரில் எப்போ போனாலும் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. இந்த பாடலை தான் எப்பயுமே கேட்டுக்கிட்டே போவாராம் வருவாராம். ஆக இப்படி பல பாடல்களை கவிஞர் புரட்சி தலைவருக்காக எழுதியிருக்கிறாரு. அப்படி எழுதினவர் அரசியல் வேறுபாடுகள் காரணமாக தலைவரை, புரட்சி தலைவரை விமர்சனம் பண்ணிட்டு வந்தார். மேடையெல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு வருவாராம். இருந்தாலும் கூட அதெல்லாம் தலைவர் ஒரு பெருசாக எடுத்துக்காம அவருடைய திறமைக்கு மதிப்பு கொடுத்து அரசவை கவிஞர் ஆக்கியிருக்காருன்னா அவர் தாங்க புரட்சி தலைவர். அதாவது தமிழக அரசனுடைய அரசு கவிஞராக அந்த பதவியை ஏற்கும்போது அந்த விழாவில் புரட்சி தலைவரை பற்றி ரொம்ப உயர்வாக பேசுகிறாரு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். பாராட்டு மழை பொழிகிறாரு. அவர் கவிஞர் பேசும்போது சொல்கிறாரு, நான் இன்று தமிழக அரசின் அரசு கவிஞராக பொறுப்பேற்றிருக்கிறேன். நான் இறக்கும் பொழுது எனக்கு கண்டிப்பாக அரசு மரியாதை கிடைக்கும். அதற்காக இன்றே தமிழக முதல்வர் MGR அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். அதே போல் அதன் பிறகு கவிஞர் கண்ணதாசன் அமெரிக்காவில் இறந்துடுறாரு. அங்கே இறந்து அவருடைய உடல் தான் தமிழகத்துக்கு வருது. அவருடைய உடலை மக்களோட இறுதி அஞ்சலிக்காக வச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு அலங்கார வேண்டில் அவருடைய உடல் ஏற்றப்பட்டு ஊர்வலத்துக்கு தயாராகும் பொழுது தலைவர் அப்படியே பார்க்குறாரு. கும்பல் நிறையா இருக்கிறாங்க. தலைவர் டக்குன்னு கவிஞர் கண்ணதாசன் வச்சிருந்த அந்த உடல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேனில் தலைவர் சர்சர்னு மேலே ஏறுறாரு. மேலே ஏறி அவரது உடல் அப்படியே தூக்கி அவரது தலைக்கிட்ட ஒரு ஸ்டூல் கொடுத்து, அதாவது முன்ன இருந்தது கவிஞர் கண்ணதாசனுடைய முகமானது மக்கள் அஞ்சலிக்கு அவரை பார்க்குற, அவர் முகத்தை பார்க்குற அளவுக்கு தெரியாம மாதிரி இருந்தது. தலைவர் அப்படியே அவருடைய உடம்பை தூக்கி அந்த தலைக்கு கீழே ஒரு ஸ்டூலை கொடுத்து அப்படியே ஒரு இதை போட்டு கட்டிட்டு பார்த்தா பொதுமக்கள் நல்லா பார்க்குற அளவுக்கு செஞ்சார். செஞ்சுட்டு கீழே வந்து சொல்கிறாரு, இப்போ கவிஞருடைய முகம் மக்களுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. தலைவர் சொன்னால் இப்படின்னு கண் இமைக்கிற நேரத்தில் ஆயிரம் ஆயிரம் பேர் அந்த வேலையை செய்ய காத்திருப்பாங்க. ஆனால் ஏன் தலைவர் தானாக போய் கவிஞர் உடல், கவிஞருடைய முகம் மக்கள் பார்வைக்கு நல்லா படுட்டுனுங்கிறதுக்காக அந்த உடலை தூக்கி அந்த ஸ்டூல் வச்சு கொஞ்சம் தூக்கி உயரப்படுத்தி வச்சிருக்கிறாருன்னா, ஏன் தானே செஞ்சாருன்னா, அதுதான் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் மீது MGR கொண்ட மரியாதை, பற்று. பார்த்தீங்களா? அவர்தாங்க புரட்சி தலைவர்.
அது மட்டுமல்லாமல் கவிஞர் வாலி அவர்கள் புரட்சித் தலைவருக்கு எண்ணற்ற பாடல்களை எழுதியிருக்காரு. கொள்கை பாடல்கள், காதல் பாடல்கள், இப்படி எண்ணற்ற பாடல்கள் எழுதியிருக்காரு. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார், உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். இப்படி எண்ணற்ற பாடல்களை எழுதிய வாலி அவர்களுக்கு தமிழ்நாடு இயலிசை நாடக சங்கத்தினுடைய தலைவராக பொறுப்பு கொடுத்தாரு. 3 ஆண்டுக்கு ஒரு முறை கௌரவ பதவியாக இருந்த அந்த பதவியை 5 ஆண்டுகள் வரை நீடித்து மாதந்தோறும் 3000 ரூபாய் ஊதியம் பெறக்கூடிய வகையில் செஞ்சார் தமிழக முதல்வர் புரட்சி தலைவர் MGR. பார்த்தீங்களா? அதுதான் நமது இதய தெய்வம் புரட்சி தலைவர் MGR, MGR, MGR. புரட்சி தலைவரை பற்றி MGR ASR டிவியில் பேசுகிறத பார்த்து கொண்டிருக்கும் ரசிகர் மக்களாகிய உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறது MGRும் ASRM டிவியின் உங்கள் AS Ravichandran. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRும் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.